கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த இரவு ஜெப தியான வேளையிலே நீங்கள் தூங்க போகும் முன்பு நீங்கள் தியானிக்க ஜெபிக்க வேண்டிய ஒரு அற்புதமான காரியத்தை இன்று தியானித்து ஜெபிக்க போகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, சங்கீதம் நூற்றி இருபத்தி ஐந்தை எடுத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாகவே கர்த்தருடைய பெரிய பாதுகாப்பும் அவருடைய அனுக்கிரகமும் கிருபையும் என்றென்றும் உள்ள சதாகாலங்களிலும் உங்களோடும் உங்கள் பிள்ளைகளோடும் இருக்கும். அப்படி இருப்பதாக கர்த்தர் அப்படியாய் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நாம் பிரார்த்திக்கிறோம். நன்றாக கவனியுங்கள். கர்த்தரை நம்பி இருக்கிற பிள்ளைகள், ஐயா, கர்த்தரையே நம்பி இருக்கிற பிள்ளைகள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவரை நோக்கி பார்த்த முகங்கள் எல்லாம் பிரகாசம் அடைந்தன என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அவரை நோக்கி பார்த்தவர்கள் எல்லோரும் பிரகாசம் அடைந்தார்கள். அவருடைய முகத்தை நோக்கி பார்த்தவர்கள் ஒருவரும் வெட்கப்பட்டு போவதில்லை. அப்படியே ஒருவேளை நீங்கள் அவருடைய சமூகத்திலே அவரை நோக்கி பார்க்கிறவர்களாய் அவரை நம்புகிறவர்களாய் இருந்து வேதத்தின்படியே சத்தியத்தின்படியே நடக்கிற நல்ல தேவ பிள்ளைகளாய் இருந்தும் நீங்கள் ஒருவேளை தோற்று போனீர்களே ஆனால், அப்படி ஒரு காரியம் நடக்காமல் போனதானால், நீங்கள் வெட்கப்பட்டு போனீர்களே ஆனால், நிச்சயமாய் உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, இக்காலத்து பாடுகள் எல்லாம் இனி வரப்போகிற மகிமைக்கும் மேன்மைக்கும் உன்னதமான அந்த கிருபைகளுக்கும் வகையிலேனும் ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களை சுற்றிலும் உங்கள் பிள்ளைகளை சுற்றிலும் ஒரு அற்புதமான மகிமையான ஒரு தெய்வீக பாதுகாப்பு இருக்கிறது என்பதை மறந்து விடாதிருங்கள். நீங்கள் இன்று எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, உங்களை சுற்றிலும் ஒரு அற்புதமான அதிசயமான தேவ தூதர்களின் பாதுகாப்பு இருக்கிறது. நிச்சயமாய் தேவ பிரசன்னம் உங்களை சூழ இருக்கிறது. எந்த விதமான சத்துருவின் எந்த சதி நாசங்களும் மோசங்களும் நீங்கள் கர்த்தருடைய அரவணைப்பிலே அவருடைய பாதுகாப்பிலே இருக்கும் பொழுது ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது. வானத்தில் இருந்து ஒருவேளை மின்னலை போல சாத்தான் விழுந்தாலும், அவருடைய கிரியைகள் உங்களை வந்து அப்படியாய் தாக்கினாலும், உங்களுடைய சரீரத்திலே ஆவி ஆத்மாவிலே அது போன்ற பயங்கரமான அட்டாக் ஒருவேளை தாக்குதல் வந்தாலும் கூட இவைகள் ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது என்பதை மறந்து விடாதிருங்கள். கர்ச்சிக்கிற சிங்கம் போல் ஒருவேளை வரட்டும் அருமையான தேவ பிள்ளைகளே, அவனால் உங்கள் மீது அவனுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. ஐயா, அவன் உங்கள் பக்கமாகவே வர முடியாது. நீங்கள் கர்த்தருடைய பாதுகாப்பு அரணுக்குள்ளே இருக்கும் பொழுது நிச்சயமாய் அவைகள் ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை மகிமையாய் அற்புதமாய் அழகாய் பாதுகாக்க முடியும். அப்படியே பாதுகாப்பார். நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் குடும்பமுமாய் நிச்சயமாய் அவருடைய பெரிய பாதுகாப்புக்குள்ளே வந்து விடுவீர்கள்.
ஐயா, கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். அசையாத மலையை போன்று என்றென்றும் அசையாத பர்வதத்தை போல் இருப்பார்கள். யாரையா? கர்த்தரை நம்புகிறவர்கள். ஓ மைட்டி காட், என்றென்றும் அசையாமல். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் குடும்பமுமாய் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல நீங்களும் உங்கள் குடும்பமாய் நிலைத்திருப்பீர்கள். ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது. எப்படியா என்றென்றும் அசையாமல் இப்படி இருக்க முடியும்னு கேட்டீங்கன்னா, நூற்றி இருபத்தி ரெண்டு ரெண்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, பர்வதங்கள் எருசலேமை சுற்றிலும் இருக்குமா போல கர்த்தர் இது முதல் என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறார். ஹல்லேலூயா. என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களையும் உங்கள் பிள்ளைகளை சுற்றிலும் சூழ அப்படியாய் அப்படியாய் பர்வதங்கள் எருசலேமை, ஐயா பெரிய பெரிய மலைகள் எல்லாம் எருசலேமை சுற்றிலும் இருக்குமா போல, ஓ பெரிய பெரிய பர்வதங்கள் இருந்த அந்த தேசத்திற்கு ஒரு பெரிய பாதுகாவலை எப்படி கொடுக்கிறதோ அப்படியே கர்த்தரும் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் சுற்றிலும் பர்வதங்கள் போல், அசையாத பர்வதங்கள் போல் உங்களுக்கு இருந்து அவர் உங்களை பாதுகாப்பார். ஒரு நாளும் வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோக்கியும் நீங்கள் பயப்படாதிருப்பீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, எந்த காரியத்தை குறித்தும் பயப்படாதிருங்கள். இந்த கர்த்தர் உங்களை சுற்றிலும் இருக்கிறவர். எல்லா விதமான சிக்கல் சிரமங்களுக்கும் உங்களை பாதுகாப்பு நிச்சயமாய் உங்களை விடுவிப்பார். நிச்சயமாக ஆகாமியத்தின் கொடுங்கோல் நீதிமான்களுடைய சுதந்திரத்தின் மேல் நிலைத்திராது. அருமையான தேவ பிள்ளைகளே, நீதிமான்கள் அநியாயத்திற்கு தங்கள் கைகளை நீட்டாதபடி, அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் அநியாயத்திற்கு உங்கள் கைகளை நீட்டாதபடி எந்த சத்துருவின் கொடுங்கோல்களும் எந்த எந்த பிசாசின் வல்லமைகளும் அல்லது எந்த தீயவர்களின் உபத்திரவங்களும் சோதனைகளும் உங்கள் மீது நிலைத்திராது. தேவ பிள்ளைகளாகிய என் அன்பு சகோதர சகோதரிகளாகிய உங்கள் மீது நிலைத்திராது என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நிச்சயமாய் நீங்களும் உங்கள் பிள்ளைகளுமாய் ஓ உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லா துன்பங்களுக்கும் உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவீர்கள். உங்களை சுற்றிலும் இருக்கிற இந்த அற்புதமான பாதுகாப்பு உங்களை ஒரு நாளும் எந்த வல்லமைகளும் எந்த தீய வல்லமைகளும் எந்த அதிகாரங்களும் துரைத்தனங்களும் எந்த பொல்லாத பிசாசின் வல்லமைகளும் அந்தகார லோகாதிபதிகளின் ஆளுகைகளும் அதிகாரங்களும் வான மண்டலத்தின் பொல்லாத ஆவிகளின் சேனைகளும் கூட உங்களை அசைக்க முடியாது. ஏன்னா நீங்க அவருடைய சர்வ வல்லவருடைய நிழலிலே தங்கி இருக்கிறீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, அவருடைய இறக்கைகளின் கீழே செட்டைகளின் கீழே நீங்கள் அடைக்கலமாய் வந்திருக்கிறீர்கள். நிச்சயமாய் பாருங்கள், கர்த்தாவே நல்லவர்களுக்கும் இப்படியாக தாவீது சங்கீதக்காரன் இப்படியாக ஒரு ஜெபம் செய்கிறார். கர்த்தாவே நல்லவர்களுக்கும் இருதயத்தில் செம்மையானவர்களுக்கும் நன்மை செய்யும்.
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஐயா, நல்லவர்களாய் இருதயத்தில் செம்மையானவர்களாய் உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு கர்த்தர் அற்புதமும் அதிசயமான காரியங்களை செய்யும்படியாய், எண்ணி முடியாத அதிசயங்களையும் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் செய்யும்படியாய் இவர்களை உம்முடைய சமூகத்திலே சமர்ப்பிக்கிறோம் சுவாமி. நீரே எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படியாய், வருத்தப்பட்டு சுமக்க முடியாமல் சுமக்கிற பாரங்களோடு வந்திருக்கிற இவர்களை என் தேவனாகிய கர்த்தர் எல்லா சுமைகள், எல்லா சங்கடங்கள், எல்லா வியாதி கட்டுகள், பலகீனங்கள் எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் விடுவித்து பாதுகாக்கும்படியாய் எங்கள் தகப்பனே உம்முடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. கர்த்தருடைய இவருடைய பிள்ளைகளையும் ஐயா நீரே பாதுகாப்பு அரணாயிருந்து பாதுகாக்கும்படியாய் என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் ஐயா உம்மை நம்பி உம்முடைய சமூகத்திலே வந்து இரவும் பகலும் காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்மை நம்புகிறவர்களாய் இருக்கிறபடியினால் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இவர்கள் வாழும்படியாய், ஓ வாழ்ந்து வளர்ந்து சிறந்திருக்கும்படியாய், எந்த கஷ்டமோ மன நஷ்டமோ வறுமையோ எந்த பண பிரச்சனைகளோ கடனோ அல்லது எந்த வியாதியோ துன்பமோ கொள்ளை நோயோ எந்த சத்துருவின் வல்லமைகளோ இவர்களை தாக்காதபடி என் தேவனாகி கர்த்தருடைய அனுக்கிரகம் பரிபூரணமாய் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கும்படியாய் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஐயா, பர்வதங்களும் மலைகளும் எப்படி எருசலேமை சுற்றிலும் இருந்து அந்த தேசத்தை பாதுகாக்கிறதோ அப்படியே கர்த்தாவே இது முதல் என்றென்றைக்கும் நீரே உம்முடைய ஜனத்தை சுற்றிலும் பாதுகாப்பாய் இருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. கர்த்தாவே, உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளாகிய நல்லவர்களுக்கும் இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்களும் செம்மையானவர்களுமாய் உம்மை நோக்கி பார்க்கிற இவர்களுக்கும் கர்த்தர் எண்ணி முடியாத அதிசயங்களையும் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் செய்யும்படியாய் நன்றி செலுத்துகிறோம். இவர்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமான அல்ல, மிகவும் அதிகமான என் தெய்வமே நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. மிகவும் அதிகமான பெரிய காரியங்கள் இவருடைய வாழ்க்கையிலே நடக்கும்படியாய் ஜெபிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐந்தாம் வசனத்திலே சொல்லப்பட்டது போல தங்கள் கோணலான வழிகளுக்கு சாய்கிறவர்களை கர்த்தர் அக்கிரமக்காரர்களோட கூட போக பண்ணுவார். ஆனால் இஸ்ரவேலுக்கோ சமாதானம் உண்டு. ஐயா, இந்த உலகத்திலே ஆயிரம் பேர் இவர்கள் பக்கமாய் விழுந்தாலும் பதினாயிரம் பேர் இவர்கள் வலது பக்கமாய் விழுந்தாலும் இஸ்ரவேலுக்கோ சமாதானம் உண்டு என்று நீர் சொன்ன நல்ல வார்த்தைகளின்படியே இவைகளில் ஒன்றும் இவர்களை அணுகாதபடி என் தேவனாகி கர்த்தர் இவர்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும்படியாய் எல்லா துக்கங்கள், துயரங்கள், பாடுகள், உபத்திரவங்கள், சோதனைகளில் இருந்தும் ஒரு மகா பெரிய வெற்றியும் விடுதலையும் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். என் தேவனாகிய கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் ஐயா, இவர்களும் இவர்கள் பிள்ளைகளும் எந்த எந்த உபத்திரவங்களிலே, எந்த எந்த சேலஞ்ச் சவால்களிலே இருக்கிறார்களோ, எந்த எந்த காரியங்களை எதிர்பார்த்து நீண்ட நெடும் காலங்களாக வருத்தத்தோடும் கஷ்டங்களோடும் கவலைகளோடும் இருந்து கொண்டிருக்கிறார்களோ, அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து என் தேவனாகிய கர்த்தர் இவர்களுக்கு விடுதலை கொடுக்கும்படியாய், என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் இறங்கி வரும்படியாய், எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து பாதுகாப்பதோடு என் தேவனாகிய கர்த்தரை நம்பி உமக்கே காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள் எல்லாம் புதிய பலனை பெற்றுக்கொண்டு, ஆமென் ஆண்டவரே, புதிய கிருபைகளை, புதிய வாய்ப்பு வசதிகளை, புதிய வேலைகளை, புதிய ஜாப்பாளர்களை பெற்றுக்கொண்டு ஐயா நல்ல வரங்களை ஓலாடு இவர்கள் குடும்பத்திலே இவர்களை ஏமாற்றி விட்டு சென்றவர்கள் எல்லாம் வெட்கப்பட்டு போகும்படியாய், இவர்களை விட்டு போனவர்கள் எல்லாம் ஒரு நாளிலே அசிங்கப்பட்டு போனது போல போகும்படியாய், இவர்களை சதி செய்து போனவர்கள், இவர்களுக்கு விரோதமாய் சூனியம் செய்தவர்கள், இவர்களுக்கு விரோதமாய் ரெண்டகம் பேசியவர்கள் எல்லாம் வெட்கப்பட்டு போகும்படியாய் நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காய் ஒரு அனுகூலமான அடையாளத்தை இன்றே காண்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஐயா, இவர்கள் கையின் பிரயாசங்களும் இவர்களுடைய ஊழியங்களும் ஓ கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளிலும் ஐயா இவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஒரு மாபெரும் மறுமலர்ச்சியும் வெற்றியும் விடுதலையும் உண்டாகும்படியாய் கர்த்தருக்காக நம்பிக்கையோடு காத்திருக்கிற பிள்ளைகள் எல்லாம் புது பலனோடும் புதிய சக்தி, புதிய வல்லமையோடு, புதிய கிருபைகளோடு உயர உயர பறக்கும்படியாய் கழுகுகளைப் போல இறக்கைகளை அடித்து உயரே உயரே எழும்பும்படியாய் யாரும் எதுவும் எப்பொழுதும் எங்கேயும் தடுக்க முடியாத உயரத்திற்கு இவர்கள் பறக்கும்படியாய் மேன்மைக்கு மேல் மேன்மை, மகிமைக்கு மேல் மகிமை அடையும்படியாய் என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் இவர்களை சூழ்ந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் தாமே உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தணுமே, பாதுகாக்கணுமே சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. கர்த்தரையே நம்புகிற உம்முடைய பிள்ளைகள் ஐயா என்றென்றும் அசையாமல் எந்த கடனுக்கும் கஷ்டங்களுக்கும் எந்த குடும்ப பிரச்சனைகளுக்கும் எந்த ஏமாற்றுகளுக்கும் சதிக்கும் புறங்கூறி செய்கிற ஜனங்கள் செய்கிற அநேக தவறுகளுக்கும் ஆமென் இவர்களுக்கு விரோதமா விரோதமாய் எழும்புகிற ஒரு சேனைக்கும் கலங்காதபடி இவர்கள் ஹோலா நன்றி செலுத்துகிறோம். அசையாமல் நிலைத்திருக்கிற சீயோன் பர்வதத்தை போல இருக்கும்படியாய் உம்முடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். என் தேவனே, பர்வதங்கள் எருசலேமை சுற்றிலும் இருக்குமா போல என் தேவனாகிய கர்த்தர் இது முதல் என்றென்றைக்கும் உம்முடைய ஜனமாகிய இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளையும் அவருடைய பிள்ளைகளையும் சுற்றிலும் இருப்பீராக. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் சுவாமி. நீர் அப்படியே இவர்களை பாதுகாத்து வழிநடத்தி வருகிற பெரிய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, உம்முடைய கரங்களிலே ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் அப்படியாய் நடத்தும்படியாய் அன்பரும் ஆத்ம ரட்சகருமாகிய எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் மகிமையின் பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் கர்த்தர் இப்படியாய் உங்களை அசையாதபடி எந்த பிரச்சனை, ஆபத்துகள், துக்கங்கள், எந்த நஷ்டங்கள், தோல்விகள், அவமானங்கள் எது வந்தாலும் சரி, நீங்கள் அசையாமல் நிலைத்திருக்கும். ஓ குளோரி. நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் விசுவாசத்தோடும் இருங்கள். கர்த்தர் அப்படியாய் உங்களை சுற்றிலும் பாதுகாப்பு அரணாய் தம்முடைய தூதர்களோடு தம்முடைய பிரசன்னத்தோடு உங்களை பாதுகாத்துக் கொள்ளுவார். நீங்கள் வாழ்ந்து வளர்ந்து சிறந்திருப்பீர்கள். கர்த்தரே உங்களை மகிமைப்படுத்துவார்.